வணக்கம் அன்பு உறவுகளே, நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்கள்? நல்லா இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கணும். இந்த நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து கொண்டிருக்க வந்து இது வந்து கடைகளில் வந்து ரியும் இந்த தட்டுகளுக்கு போடுற வந்து கால் வந்து இந்த கால் கொஞ்சம் எனக்கு தேவையாக இருக்குது. இதே மாடல் கால் வந்து எனக்கு கொஞ்சம் தேவையாக இருக்குது. நானும் ஒரு நாலஞ்சு கடைகளில் பார்த்தேன்னா எனக்கு இதே மாடல் கால்கள் கிடைக்குதில்லை. இப்போ இதே மாடல் கால் வந்து எங்கே வேண்டலாம், யார்கிட்டயாவது இருந்தாலோ இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு தெரிஞ்சால் ஏதாவது கடைகளில் வேண்டக்கூடிய மாதிரி வாய்ப்பு இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் ஒருக்கா எனக்கு மெசேஜில் போட்டு விடுங்கோ. இல்லைன்னு சொன்னால் என்னுடைய ஃபோன் நம்பருக்கு தொடர்பு கொண்டு சொன்னீங்கன்னு சொன்னால் எனக்கு வாங்குறதுக்கு உதவியாக இருக்கும். யாராவது தெரிஞ்ச உறவுகள் இந்த ஒரு சின்ன ஒரு உதவியை வந்து எனக்கு செய்யுங்கோ. என்னுடைய தொலைபேசி இலக்கம் வந்து 07 81 52 95 54. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கம்பி தட்டுகள் கொழுவுற கடைக்குரிய கம்பி தட்டுகள் கொழுவுற கால் வந்து இந்த அளவு நான் உங்களுக்கு காட்டுறேன் இருந்துச்சுன்னா எனக்கு கொஞ்சம் மாற்றி கொழுவுறதுக்கு வந்து கால்கள் பற்றாக்குறையாக இருக்கிறதால தான் கால் மட்டும் தேவையாக இருக்குது. எங்கேயாவது வேண்டக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் சொல்லுங்கோ. இந்த தட்டு வந்து இப்படித்தான் இருக்கும். இந்த தட்டுகளுக்கு வார கால் தான் இந்த கால். பார்த்தீங்கன்னு இப்படி வார கால் தான். எனக்கு வந்து கால் வந்து சைஸ் 40, 50, 60இல் தேவைப்படுது. யார்கிட்டயாவது இருந்தாலும் சரி, இல்லைன்னு எங்கேயாவது வாங்கலாம். உங்களுக்கு தெரிஞ்சால் என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொண்டு சொல்லுங்கோ. இல்லைன்னு சொன்னால் மெசேஜில் போட்டு விடுங்கோ. உங்களோட இந்த உதவிக்கு மிக்க நன்றி. இன்னொரு காணொலியில் சந்திப்போம்.